வெட்டி வேரிலிருந்து சிறப்பு. வெட்டி வேறு பயிரிட்டாச்சு, ஊர் உலகம் பூரா நிறைய விவசாயிகள் இந்த திட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. அடுத்தது என்ன? வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணணுமா வேண்டாமா? பெண்களுக்கு நிறைய திட்டங்களை, குறிப்பாக வெட்டிவேர்லேருந்து சிரப் பண்ணுறது, வெட்டிவேர்லேருந்து ஒயின் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டீம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. ஏன்னா வெட்டி வேறு யாரோ எடுத்துக்குவாங்கங்கிறது கிடையாது, நமக்குள்ளேயே மார்க்கெட் இருக்குது. நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் வேல்யூ ஆடட் பயிற்சி கொடுத்தால் மார்க்கெட்டிங் நம்ம கையிலேயே இருக்கும். அதை பற்றி சக்ஸஸ் பண்ண ஆண்டர்பிரனர்ஸ், பெண் தொழில் முனைவோர்கள் என்ன பேசுகிறாங்கன்னு கேளுங்க.
நம்ம எக்கோகிரீன் ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா பல பெண் தொழில் முனைவர்களை உருவாக்கியிருக்கோம். இப்போ ஒருத்தங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நித்யா மேடம் வந்து உங்களுக்கு வெட்டிவேரில் வந்து இந்த மாதிரி சிரப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய வேல்யூ ப்ராடக்ட் மூலிகைகள் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதை பற்றி அவங்களே பேசுவாங்க உங்ககிட்ட.
என் பேர் நித்யாங்க. நான் வந்து விவசாயிகள்கிட்ட வந்து வெட்டி வேர் வந்து வாங்கி இதை வந்து சர்பத்தாக மாற்றியிருக்கேன். நிறைய பெண்களுக்கு வந்து வேலை கொடுத்துருக்கு. விவசாயிகள்கிட்ட இருந்து மூலிகை பொருட்களையும் நிறைய வாங்கி அதை வந்து பை ப்ராடக்டாக நிறையா மாற்றி பெண்களை வச்சு நாங்கள் வந்து நிறையா பொருட்கள் வந்து உற்பத்தி பண்ணி அதை வந்து ஏற்றுமதி பண்ணுறோங்க.